காய்கறிகளுக்கு தான் பெரிய பெரிய வியாதிகளான கேன்சர், இதய நோய் மற்றும் மறதி நோய்களை தடுக்கும் ஆற்றல் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க மருத்துவ வல்லுநர்கள். காய்கறிகள்ல உள்ள விட்டமின்களும் தாதுக்களும் பைட்டோ கெமிக்கல்களும் கேன்சர் வியாதிகளின் கார்சினோவை அழிக்கும் ஆற்றல் கொண்டவை. காய்கறிகளில் உள்ள நார்ச்சத்து இரத்த அழுத்தத்தை குறைத்து இதயத்தை பாதுகாக்குது அப்படின்னு சொல்றாங்க டாக்டர்ஸ். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் உலகின் டாப் டென் காய்கறிகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் அதோடைய சத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். அதில் நாம் முதல்ல பார்க்க போகிறது பச்சை பட்டாணி. மற்ற காய்கறிகளை விட அதிக புரதச்சத்து உள்ளது. அது மட்டும் இல்லைங்க, கரையும் நார்ச்சத்தும் vitamin C, folate, vitamin A மற்றும் விட்டமின் கே இந்த பச்சை பட்டாணியில் அதிகம் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய கணிசமான இரும்பு சத்தும் ஃபோலேட் சத்துக்களும் இரத்த சிவப்பணுக்களை உருவாக்குறதுல முக்கிய பங்கு வகிக்குது. அடுத்ததா நாம பார்க்க போறது பசலைக்கீரை. இந்த கீரையில இயற்கையிலேயே உள்ள ஃபைட்டோ நியூட்ரியன்கள் மற்ற நியூட்ரியன்களோட இணைந்து செயலாற்றும் தன்மையை கொண்டிருக்குது. இது ஃப்ரீ ரேடிக்கல்களின் சிதைவுகளை சரி செய்யும் ஆற்றல் கொண்டது. அதனால கேன்சர் மற்றும் இதய நோய்களும் தடுக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா நாம பார்க்க போறது காலிஃப்ளவர் மற்றும் முட்டைக்கோஸ். இந்த ரெண்டுமே அடர்த்தியான ஊட்டச்சத்து உள்ள உணவான பிரக்கோலி குடும்பத்தை சேர்ந்தது. இவைகளில் உள்ள அதிக அளவு நார்ச்சத்து வயிற்று பிரச்சனைகள் வராமல் தடுக்குது. மலச்சிக்கல், வயிற்று எரிச்சல் ஆகியவை சரியாகுது. இதில் உள்ள vitamin A, vitamin C, potassium, இரும்புச்சத்து மற்றும் ஃபோலேட் ஆகியவை எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துறது மட்டும் இல்லாமல் மனநல பிரச்சனைகளையும் தவிர்க்க உதவி செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பீட்ரூட். குறைந்த கொழுப்பு, அதிக விட்டமின்களும் மினரல்ஸ்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் உள்ள காய். இதில் உள்ள குளுட்டாமின் குடல்களை பாதுகாக்குது. உடற்பயிற்சிக்கு பிறகு பீட்ரூட் ஜூஸ் எடுக்கிறது தசை சோர்வை அகற்றுது. பீட்ரூட் சாற்றில் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் இருக்குதுங்க. அது புற்றுநோய் செல்களின் வளர்ச்சி மற்றும் பரவலை மெதுவாக்குது. பீட்ரூட் மிகவும் சத்தான வேர் காய்கறிகள்ல ஒன்று. ஆரோக்கியமான அளவு நார்ச்சத்து, ஃபோலேட் மற்றும் மாங்கனீசு இதில் இருக்கு. இது நைட்ரேட்களிலும் வலுவானவை. இது இரத்த நாளங்களை விரிவுபடுத்தக்கூடிய நன்மையை செய்யுது. இரத்த அழுத்தத்தை குறைக்கும் மற்றும் இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்குதுங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது கேரட். இதில் உள்ள பீட்டா கரோட்டின் என்னும் ஃபைட்டோ கெமிக்கல் இதுக்கு ஆரஞ்சு நிறத்தை கொடுக்குது. இது தோள்களை ஃப்ரீ ரேடிக்கல்கள்லேருந்து பாதுகாக்குது. கண்களில் ஏற்படுற கேட்ராக்டை தடுக்குது. வயது மூப்பு காரணமாக ஏற்படுற இடர்பாடுகளை குறைக்குது. அது மட்டும் இல்லைங்க, ப்ராஸ்டேட், நுரையீரல், குடல் புற்றுநோய்களில் இருந்தும் இரத்த புற்றுநோய்கள் இருந்தும் காப்பாத்துது நம்மளை.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சர்க்கரை வள்ளி கிழங்கு. கிழங்கு வகைகளில் அதிக விட்டமின் சி, தாது உப்புக்கள், பொட்டாசியம், மாங்கனீசு, கரையும் நார்ச்சத்தும் ஆரோக்கியமான கார்போஹைட்ரேட்டும் இந்த கிழங்குல இருக்கு. இதில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் சரும ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. அது மட்டும் இல்லைங்க, மெதுவாக செரிமானமாகும் உணவு அப்படிங்கிறதுனால சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைக்க இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ நமக்கு உதவி செய்யுது. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது பீன்ஸ். இந்த பச்சை பீன்ஸில் நல்ல கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் நிறைய இருக்குது. அதனால் இது உடலில் இருக்கும் கொழுப்பை கரைத்து அதை வெளியேற்றுது. இது மட்டும் இல்லைங்க, அதை எடுத்துக்கும் போது உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பின் அளவை குறைச்சி கொடுக்குது. மெலிந்த புரத உணவான இதில் முக்கிய ஊட்டச்சத்துக்களான மெக்னீசியம், பாஸ்பரஸ், இரும்பு மற்றும் விட்டமின் பி சத்துக்கள் இருக்குது. இது தசை உருவாக்கம் மற்றும் அதன் வலிமைக்கு தேவையாக பயன்படுது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பூசணிக்காய். காய்கறிகளிலே மிகுந்த நீர்ச்சத்தும் மருத்துவ குணமும் கொண்டது இந்த வெள்ளை பூசணிக்காய் தான். அதுலேயும் இந்த வெள்ளை பூசணிக்காய் கூடுதல் சத்து கொண்டது. வாரம் ஒரு முறை பூசணிக்காயை உணவில் சேர்த்து கொண்டால் மூளை வளர்ச்சிக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, கிட்னியில வளரக்கூடிய கற்களை கரைத்து விடும் ஆற்றல் பூசணிக்காய்க்கு உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு மலச்சிக்கல் இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனையை நீக்கவும் இந்த காய் உங்களுக்கு உதவி செய்யுது. உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இந்த காய்கறி பல்வேறு வகையான விட்டமின்களின் களஞ்சியமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா நாம பார்க்க போறது broccoli. Vitamin C, vitamin K, நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சிருக்கு. இதே ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது. புரோக்கோலி உடலில் உள்ள மொத்த கொழுப்பின் அளவை குறைக்க உதவி செய்யுதுங்க. புற்றுநோய் எதிர்ப்பு சேர்மங்களை கொண்டு இருக்குது. தாவர தாவர ஈஸ்ட்ரோஜனாக செயல்படுது. அது மட்டும் இல்லைங்க, ஹார்மோன் சமநிலையை ஆதரிக்க உதவி செய்யுது. சல்ஃபர் நிறைஞ்சிருக்கு. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஆதரிக்கவும் தொற்றுக்கு எதிரான பாதுகாப்பை மேம்படுத்தவும் உதவி செய்யுது. கடைசியா நாம பார்க்க போறது வெங்காயம். உணவில் ஆரோக்கியத்தை அதிகரிக்கவும் சுவையை சேர்க்கவும் வெங்காயத்தை பயன்படுத்துவது சிறந்த வழி அப்படின்னு சொல்லலாம். வெங்காயத்தில் ஆக்சிஜனேற்ற அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பண்புகள் அதிகமாக இருக்கு. இதனால உங்கள் ஆரோக்கியத்தை பல வழிகளில் அதிகரிக்குது. வெங்காயத்தை தவறாமல் சாப்பிடுவது காயம் குணப்படுத்துவதை மேம்படுத்தவும், பித்தப்பை கற்களை தடுக்கவும், மனச்சோர்வு அல்லது பதற்றத்தை குறைக்கவும், புற்றுநோய்க்கான உங்கள் வாய்ப்பை குறைக்கவும் உதவி செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதில் நிறைய விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த டாப் டென் வெஜிடபிள்ஸில் உங்களுடைய ஃபேவரட் என்ன அப்படிங்கிறதையும், அடிக்கடி நீங்கள் எதை விரும்பி சாப்பிட்றீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறுபடியும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.